செவ்வாய் திசையில் சனி புத்தி வருதுன்னு இங்கிலீஷ் வருஷத்தையும் கணக்கு போட்டு வயசையும் கணக்கு போட்டு இங்கிலீஷ் வருஷம் இத்தனாவது வருஷம் இந்த மாதத்தில் உனக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டுச்சான்னு கேட்டேன். பத்தாம் இடத்துல சூரியன் உச்சமாச்சா, அதை வச்சே சொன்னேன், உன் பையன் அரசு வேலையில் இருப்பானா? ஆமாங்க அரசு வேலை. பையன் அரசு வேலையில் ஒரு அதிகாரியாக இருப்பானே.
இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடத்தில் ஒரு குறிப்பிட்ட கேட்டகரி இருக்குமில்ல, இளைய தலைமுறை, நடுத்தலைமுறை, மூத்த தலைமுறைன்ட்டு. இது மாதிரி இன்றைக்கி இந்த பாரம்பரிய ஜோதிடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தனக்கோடி ஐயா பவானியிலிருந்து வந்திருக்கார். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த மூத்த தலைமுறையோடைய அந்த ஸ்டைலில் வந்தவங்க. ஏன்னா அவங்களையெல்லாம் நம்ம வச்சு மேடை வச்சு மேடையில் ஏற்றி அழகு பார்த்தோம்னா அவங்ககிட்ட இருந்து நிறைய அவங்களுடைய அனுபவ கருத்துக்களை நம்ம எதிர்பார்த்து நிறைய வாங்கிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரிய ஜோதிடத்தில் உள்ள அனுபவ பாடங்கள் அப்படிங்கிறது தான் அவருடைய டைட்டிலே. அதுதான் நல்லா புரிஞ்சுக்கங்க. பாரம்பரிய ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அனுபவ பாடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அழகாக அற்புதமாக சொல்ல வந்திருக்காரு. முத முதல்ல நம்மளுடைய மேடையில் பேசுகிறார் ஐயா அவர்கள். அதனால் ஐயா அவர்களுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக பொன்னாடையும் மலர் மாலையும் வெள்ளிக்காயின் கொடுத்து அவர்களை வந்து ஒரு கௌரவிச்சதுக்கப்புறம் அவர் ஐயா அவர்களை பேசுமாறு நம்ம அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா வாங்க ஐயா, அப்படியே ஐயா வாங்க, சால்வு போடலாங்க. தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களை நம்ம மேடைக்கு அழைக்கிறோம். ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு. ஐயா ஃபோட்டோ தாங்க ஐயா, ஃபோட்டோ இதை எடுத்து வாங்கிக்கலாங்க ஐயா. போடு சார். இல்லை இல்லைங்க, நீங்கள் இது ஐயாவுக்கே போடுங்க. ஐயாவுக்கு போட்டாலே எனக்கு அது பெருமை தான். நீங்கள் ஐயாவுக்கு இல்லை இல்லைங்க, நீங்கள் இது ஐயாவுக்கே போடுங்க.
நீங்கள் வந்துருந்தீங்கன்னா.
ஐயாவுக்கு போட்டாலே எனக்கு அது பெருமை தான். நீங்கள் ஐயாவுக்கு போடுங்க.
இல்லைங்க, ஆ அப்படி. அனைவருக்கும் வணக்கம். முதலில் என் தாய் தந்தையரை வணங்கிக் கொண்டு வணக்கம். முதலில் சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் தலைவரும் நிறுவனருமான மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்ம ஐயா பழனி பாரதி ஐயா அவர்களை வணங்கிக் கொண்டு, இக்கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட பெருமக்களையும் வணங்கிக் கொண்டு எனது சிற்றுரையை துவங்குகிறேன். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்து தூமியவர். எனது உரை வந்து சிற்றுரை தான். பெருவுரையாற்றுறதுக்கெல்லாம் பேர் அறிஞர்கள் பெருமக்கள் ஜோதிட பெருமக்கள் வந்திருக்காங்க. அவங்களுடைய சிற்றுரையை கேட்டு அவங்களுடைய பேருரையை கேட்டு நான் ஹின்ஸ் எடுக்கணும். அதனால் எனக்கு சுருக்கமாக பேசிவிட்டு நான் முடித்து அவங்க பேசுகிறத நான் அழகு பார்க்கணும். அதனால் அப்படி கேட்டுக்கிட்டு இது பண்ணுறேன். முதலில் என் குருநாதரை வணங்கிக் கொண்டு மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதர் ஞான தண்டாயுதபாணி ஆலயத்தின் தலைமை குருக்களும் ஜோதிடருமான தெய்வ திரு பி சுப்பிரமணியம் ஐயர் அவர்களிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் வருடம் ஜோதிடம் பயின்றேன். எனக்கு என் குருநாதர் சொல்லிக் கொடுத்த ராசி அம்சம் ரெண்டு மட்டும்தான். அவர் சொல்லிக் கொடுக்குறது நிறைய இருந்தது. மூணே மாதம்தான் ராசி அம்சம் ரெண்டும் கற்றுக்கிட்டேன். அது பின்னாடி ஔவையார் சொன்ன மாதிரி மிக சிரமம். வீட்டில் கொ கொஞ்சம் எல்லாம் குழப்பம். கொடிது கொடு வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை கொடிது. அந்த மாதிரி அந்த வறுமை வந்த நேரத்தினால நம்மளால் முடியலை கற்றுக்கிறதுக்கு. அவர் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார், என்னால் முடியலை, நான் டியூட்டிக்கு போயிட்டேன். அதனால் மேற்கொண்டு என்னால் முடியல. அப்படி அந்த ராசி அம்சம் ரெண்டு கட்டத்தை வச்ச நிறைய பேர்த்துக்கெல்லாம் சொல்லிட்டு வந்தேன். சொல்கிறது எதுவுமே ஃபெயில் போகல, எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். என்னோட பேரறிஞர் பெருமக்கள் ஐயாலாம் இருக்காங்க. தொண்ணூத்தஞ்சில் கற்றுக்கும் போது இந்த செல்லுகளெல்லாம் எதுவும் கிடையாது. வெறும் ஒரு ராசி அம்சம் கணிக்கிறதுனா நமக்கு ராசி அம்சம் கையிலேயே தான் பேனாவில் கணிச்சு போடணும். அதே நேரம் திசாபுத்தி எடுக்கணும்னா என்ன நட்சத்திரம், என்ன அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான திசை, அந்த திசையெல்லாம் பேனாவிலேயே கணிச்சு போடணும். ஐயாவுக்கெல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும். அது திசாபுத்தி கணிச்சு திசை வருஷம் மாதம் வருடம் இத்தனையும் போடுறதுன்னா எவ்வளோ கஷ்டங்கிறது பெரியவங்களுக்கு தெரியும். அப்படி நான் அவர்கிட்ட பக்கத்துலேயே உட்காந்து என்னோட குருநாதர் ஐயர், ஐயர்கிட்டையெல்லாம் கற்றுக்கணுன்னா அவங்க தன் குலம்தான். ஐயர்லாம் கோ ஐயருக்கு சாமி கோவிச்சிக்கூடாது. அவங்க தன் குலம்தான் அதிகமாக முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவருடைய பையனை கற்றுக்க சொன்னார், பையன் நான்லாம் கற்றுக்க மாட்டேன்ட்டு போயிட்டான். அதனால் இதே நீ என் பையனுக்கு பதிலாக நீனாச்சும் கற்றுக்கடா அப்படின்னு சொல்லி என்னை கற்றுக் கொடுக்க வச்சார். ஆறு மாதம் ஓரியாண்டு அவர் கையில் காலில் விழுந்தான் நான் கற்றுக்கிட்டேன். இந்த ராசி அம்சத்தை வச்சு கற்றுக்கிட்டே நிறைய பேர்த்துக்கு சொன்னேன். இந்த ஜோதிடத்துக்கு மிகவும் ஆர்வம் வர்றதுக்கு காரணமே மூணு ஜோதிடர்கள் தான். அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கணும். என்ன மூணு ஜோதிடர் நன்றின்னு சொன்னால், ஒரு பையன் வந்து ஜாதகம் பார்க்க வந்தான். ஜாதகம் பார்த்து சொன்னேன். நம்ம ஜோதிடர்களுக்கெல்லாம் நான் சொல்கிறதுக்கு என்னென்னா, அவர் ஜாதகம் பார்க்க வராங்கன்னா அவங்களுடைய ஜாதகம் பார்த்து அவங்க திசா புத்தி அந்த எடுத்து நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க நம்பணும்னு சொன்னால் ஏற்கனவே அவங்க நடந்து வந்த பாதையில் இல்லைங்கள, கரடுமுரடான பாதையை கடந்து வந்திருப்பாங்க, நல்ல பலம் இதெல்லாம் அவங்க நடந்து வந்திருப்பாங்க. பழைய ஒரு அனுபவத்தை அவங்களுக்கு சொன்னால் அவங்களுக்கு டக்குன்னு மனசில் படும். அந்த பையன் வந்தான், இப்போ நடக்கக்கூடிய திசா புத்தி எல்லாம் நல்லா இருக்குது, கோச்சாரமும் நல்லா இருக்குது. ஆனால் இவன் சொல்கிறதெல்லாம் நம்ப மாட்டானே. அதனால் அவன் நட முதல்ல நடந்து வந்து அவன் அதே அவன் பரணி நட்சத்திரம்னா மேசராசிக்காரன் நடந்து வந்து செவ்வாய் திசையை தாண்டி தான் ராகு திசைக்கு வந்திருப்பான். செவ்வாய் திசையில் சனி புத்தி வருதுன்னு இங்கிலீஷ் வருஷத்தையும் கணக்கு போட்டு வயசையும் கணக்கு போட்டு இங்கிலீஷ் வருஷம் இத்தனாவது வருஷம் இந்த மாதத்தில் உனக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டுச்சான்னு கேட்டேன். ஆமாங்க ஐயா, ஒரு பைக்காரன் வந்து அடித்து கீழே விழுந்துட்டேன். எந்த இடத்துல பிளேட் வச்சுருக்கேன்னு பிளேட் வச்சானே அப்படி முழிக்கிறான். நாம் பிளேட் வச்சு இவனுக்கு அப்புறம் தெரியும்னு பார்க்குறான். இடது கையில் இந்த கையில் பிளே எலும்பு உடஞ்சி பிளேட் வச்சுருக்கேன்னு சொன்னான். சரி ரைட், சரி இனிமேல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கும் எல்லாமே குடும்பத்துக்கு நான் நல்லாயிருக்கு அப்படின்ட்டேன். உனக்கு அப்பாவுக்கு அம்மா அம்மாவுக்கு ஒரு ரெண்டரை வருஷம் முன்னே சரியில்லைன்னு. ஆமாங்கய்யா, அம்மா வந்து ரெண்டரை வருஷம் முன்னே காலாயிட்டாங்க அப்படின்னா. சரி விடுப்பா, இனிமேல் நல்லாயிருக்கு, பையன் பிள்ளைங்கள்லாம் அருமையாக இருக்குது, நல்லாயிருக்கு. எங்கள் அப்பாவுக்கு எப்படி இருக்கு, எங்கள் அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னா, உங்கள் அப்பாவுக்கெல்லாம் அருமையாக இருக்குப்பா, ஒன்றும் பெரிய இல்லைப்பா, அஞ்சு ஒம்பதுக்கு அப்படி ரெண்டு பேரும் பரிவர்த்தனையாக இருக்காங்க. அஞ்சு ஒம்பது கை பாவிகளாயின்னு மிஞ்சு மண்ணை செய்வான்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி ரெண்டு பேரும் பரிவர்த்தனையாக இருக்கணும். அப்பாவுக்கெல்லாம் நல்லா இருக்குது, அப்பாவுக்கெல்லாம் ஒன்றும் பயப்படல, நல்லா இருக்குன்னு மூணு ட்ரிப்பு அதையே சொல்லிவிட்டேன். மீண்டும் சொன்னால் எங்கள் அப்பாவுக்கு எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கிறான். என்னப்பா முதல்ல தான் சொன்னேன் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னால் எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பாவுக்குன்னு கேட்குறேன். இல்லைங்க, அப்புறம் தான் உண்மையை சொல்கிறான். மூணு ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டேன், வர்ற ஜனவரி மாதம் வந்தால் எங்கள் அப்பா இறந்துருவார்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆள் தான், நீங்கள் நாலாவது ஆள், நீங்கள் ஒருத்தர் தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, எங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறீங்கன்னா. என்னடா இப்படி சொல்கிறானே, உன் பையன் ஜாதகத்திலும் நல்லாயிருக்கு, உன்னுடைய ஜாதகத்திலும் நல்லாயிருக்கு, நல்லா இருக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறமேட்டு பார்த்தா அந்த உன்னுடைய ஜாதகத்தில் உங்கள் அப்பாவை நீ தான் கட்டி போட்டு வச்சுருக்கிற. உங்கள் அப்பா ஜாத உன்னுடைய ஜாதகத்தில் உங்கள் அப்பாவுக்கு சா சாவே கிடையாது, ஆயில் தீர்க்கம், தைரியமாக இரு. முதல்ல நான் சொன்னேன்ல, உன்னோட விபத்து சம்மந்தப்பட்ட சொன்னல, அது நம்பிக்கை இருக்குல்ல, நம்பிக்கை இருந்தால் இது நம்பிக்கையோட இரு அப்படின்னு. உன்னுடைய பையனுடைய ஜாதகத்தில் ராகு திசை ராகு புத்தி நடக்குது. ராகு யாருன்னா அப்பனுடைய அப்பன் தான் ராகு. அதனால் உன்னுடைய பெரியப்பா சித்தப்பாவை யாராச்சும் ஒருத்தர் பாதிக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருன்னு தான் சொன்னேன். ஜனவரி மாதம் எப்போ வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பரில் இருபத்தி ஒன்று ஜனவரி வந்து அவங்க அப்பா இறந்துருவாருன்னா இருபத்தி ஒன்று ஜ ஜனவரி மாதம் பாஞ்சாந்தேதி ஃபோன் பண்ணுறான். ஐயா எங்கள் பெரியப்பா காலம் ஆகிட்டாரு. சரி உங்கள் அப்பா எப்படி இருக்கார்? எங்கள் அப்பா நல்லா இருக்காருயா.
அப்புறம் மூணு ஜோதிடர் சொன்னாங்களே, அதே என்னாச்சு? அவங்கள என்ன பைத்தியம் பிடிக்க வச்சுட்டாங்கய்யா. அதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் சொன்னதாங்கய்யா எங்கள் அப்பா நல்லா இருக்காருயா. சரி நல்லா இருக்கார்ல, ஒன்றும் இல்லை, பிரச்சனை விட்டு. ஏற்கனவே நான் போகிற இடத்துக்கு கூட்டத்தெல்லாம் சொல்கிறது என்னென்னா, நம்ம ஆயிலை கவனித்து சொல்லும்போது கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணி சொல்லணுங்கிறத நம்ம ஜோதிடருக்கு நான் சொல்கிறக்கூடிய பக்குவம் மிக பணிவான வேண்டுகோள். ஏன்னா ஜோதிடத்தில் எப்படி எப்படியோ இருந்தாலும் கூட அப்பட்டமாக அவன் இறந்துருவான்னு சொல்லவே கூடாது. இன்றைக்கி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபதுல தான் பார்க்குறான், இருபதை விட்டுருங்க, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அஞ்சு வருஷம் அந்த மனுஷன் உசுரோட நல்லா இருக்கான். நல்லா இருக்க மனுஷனை போய் இறந்துருவான்னு சொல்கிறது ஒரு எவ்வளோ ஒரு முட்டாள்தனம் நினச்சி பாருங்கள். ஏன்னா நம்ம இந்த ஜோதிடர்களுக்கு சொல்கிறதுன்னா ஜோதிட மாநாட்டில் சொன்னால் தான் அனைத்து ஜோதிடர்களுக்கு போய் சேரும். ஒரு டிக்கெட்டான சூழ்நிலை இருந்தால் ஒரு கோடு போட்டு காட்டு, ஏப்பா உனக்கு சரியில்லை கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாரு அப்படின்னு சொல்லு. அவன் ஜாக்கிர ஏப்பா நான் முதலே ஜாக்கிரதையாருன்னு சொன்னல, அதான் ஒரு குறிப்பு தான் காட்ட முடியும், எல்லாமே உடச்சி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அப்பட்டமாக இறந்துருவாருன்னு சொன்னது எவ்வளோ பெரிய பொய். அந்த ஜோதிடர்களால் மற்ற ஜோதிடர்களுக்கும் அது நல்லா சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் கூட அது பாதிக்கும். அட என்னத்தையே சொன்னான். அதே நான் அந்த பையனால் எனக்கு ஒரு நூறு பேர் எனக்கு வந்து ஜாதகம் பார்த்துருப்பான். அந்த பையன் இவரோட போ நல்லா பார்க்குறாரு நல்லா பார்க்குறாருன்னு சொல்லி ஏதோ சொல்லி அனுப்புகிறான். அவன் என்னடான்னா வீடு கட்டுறதும் கேட்குறான், எங்கே போகணுன்னாலும் கேட்டு ஐயா இன்னைக்கு போகட்டுமா இன்றைக்கி வரட்டுமா அப்படின்னு கேட்குறான். ஏன்னா இப்படி நம்ம பேச்சு வந்து அங்கே சொல்லி அது நிஜமாகி போனதுனால அவனுக்கு ஒரு மனசுக்கு திருப்தி. சரி, நம்ம ஒரு ஆயிலையே க கணிச்சு சொன்னது வெறும் ராசி அம்சம் ரெண்டு மட்டும்தான். இதுக்கு மேலே தான் ஏன் இதில் ஒரு தங்க புதையல் இருக்குதே, தங்கமே வந்திருக்கும் போது தங்க புதையல் இல்லாமல் இருக்கும். தங்கமே நம்ம வீடு தேடி வந்திருக்குல்ல, தங்கமே இன்றைக்கி வந்திருக்குது. பாண்டிய மன்னன் பாண்டியன் இல்லை, அந்த பாண்டி தங்க பாண்டியன் ஐயாவே வந்திருக்கார் இல்லையா? மன்னன் மதுரை மன்னன் இல்லை, பாண்டிய மன்னன். அந்த பாண்டியன் மன்னன் தங்க ரதத்தில் வந்திருக்கார். அப்படி நமக்கு ரொம்ப விசேஷம் தானே.
ஐயா,
அவர் முன்னில் பேசுகிறது,
ஒரு சின்ன விஷயம். அந்த பெரியப்பா சித்தப்பா இறப்பான்னு சொன்னீங்களே, அது பாவத்தை அது என்னங்கிறத கொஞ்சம் விளக்கி.
அவங்க பெரியப்பா இறந்த அந்த பையனுடைய பெரியப்பா இறந்துட்டார். அதுக்கு பின்னாடி தான் அந்த பையன் முழுமையாக என்னை நம்புறதுக்கே ஆரம்பித்தான். அப்புறமேட்டு உங்கள் அப்பா நல்லா இருக்கார் நல்லா இருக்கார், இது வரைக்கும் நல்லா இருந்துட்டு தான் இருக்கார், இருபத்தஞ்சி வரைக்கும் நல்லா இருக்கார். என்ன கேட்டீங்க?
சித்தப்பா பெரியப்பா தான் ராகு ராகுனா அப்பாவோட அப்பான்னு சொன்னீங்க. அவர் இறந்துருவாரு, சித்தப்பா பெரியப்பா தான் இற- அதை எப்படி எந்த விதியை கொண்டுட்டு போய் சொல்லுவீங்க அதை மாத்திரம்.
பெரியப்பா லக்னத்துக்கு அஞ்சாம் வீடு தான் பூர்வ புண்ணியஸ்தானம். அப்பனுடைய அப்பன் தான் அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்துலேயே ராகு உட்காந்துருக்கார். ராகு யார்? அப்பனுடைய அப்பன் தான் ராகு. அதனால் அதை வச்சு நான் சொன்னேன், இந்த உன்னுடைய அப்பா உங்கள் அப்பாவை நீ தான் கட்டி போட்டு வச்சுருக்கிற, உங்கள் அப்பாவுக்கு சாவு கிடையாது. ஆனால் உன் பெரியப்பா சித்தப்பா பா பாதிக்குன்னு சொன்னதே அந்த அஞ்சாம் இடத்தை வச்சு தான் சொன்னேன். அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தாவே அது பூர்வ புண்ணியஸ்தானம், அந்த இடம் அது அதான் அப்பாவுடைய அப்பா ஸ்தானம். அதை வச்சு தான் நான் சொன்னேன்.
உங்கள் அப்பா நீ தான் கட்டி போட்டு வச்சுருக்க, அது உங்கள் அப்பாவுக்கு ப பாதிப்பே கிடையாது அப்படிங்கிறத வச்சு அஞ்சாம் இடத்தை வச்சு தான் நான் சொன்னேன். உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னேன். ஆமாங்கய்யா கோயில் இருக்குது. சொல்கிறது எதுவுமே போய் போகல. ஒரு பையன் கோயம்புத்தூர்லேருந்து மெட்ராஸ் வரைக்கும் ரெசியூம் கொடுத்துட்டான். வேலை கிடைக்கல. படிப்பு எவ்வளோ ஒரு மணி நேரத்துக்கு இருக்குது. பிஇ படித்த என்னென்னத்தையோ படித்து வச்சுருக்கான். ஜாவா கீவா அது இது லொட்டுல அதெல்லாம் நமக்கு ஒன்றுமே தெரியாது. அத்தனையும் படித்து வச்சுருக்கான், வேலை கிடைக்கல. ரூம் விட்டு வெளியே வர மாட்டேங்கிறான். இந்த அப்பா அம்மா அவங்க என்ன பண்ணா, இது என்னடா அந்த பையன் ரூம் விட்டு வெளியே வர மாட்டேன், ஏதாவது பண்ணிக்கிட்டானா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இதில் என்னங்க ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. பார்த்தேன், திசா புத்தியும் பார்த்தேன், அந்தரத்தையும் பார்த்தேன், நல்லா இருக்குது. ஏன் ஒரு மாதம் பண்ண நல்ல பையன் வேலைக்கு போயிடுவான், கவலையே படாதீங்க. டைம் நல்ல டைமில் தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இவ்வளோ நாள் கெட்ட டைம் ஓடி போச்சு, ஒரு மாதம் பண்ணனால வேலைக்கு போயிடுவான்னா ரெண்டு இடத்துல வேலை வரும் தம்பி, கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருன்னு தான் சொன்னேன். அட வெறும் பதினஞ்சாயிரம் சம்பளத்தை மெட்ராஸ் கூப்பிட்டான், ஓடி போய் ஜாயின் பண்ணிட்டான். ஜாயின் பண்ணி பாஞ்சு நாள் வேலை செஞ்சான். ஒரு மாதம் பன்னெண்டு நாள் சொன்னான் இல்லையா, மீண்டும் பாஞ்சு நாள் கழிச்சோன்னு மீண்டும் ஒரு கம்பெனியிலேருந்து கூப்பிட்றான், வெப்ரோ கம்பெனிலேருந்து. அங்கேயே இன்டர்வியூக்கு போயிருக்கிறான். அங்கே போனோன்னே அங்கே இன்டர்வியூவில் கேட்டதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்கான். அங்கே செலெக்ஷன் ஆகிட்டான். நாற்பத்தி எட்டாயிரரூவா சம்பளம். இந்த முத கம்பெனிக்காரன் என்ன பண்ணிட்டான், பதினையாயிரம் சம்பளத்துக்கு எவனாச்சும் ஒருத்தன் கிடைப்பானா, ரெண்டு வருஷம் எக்ரிமெண்ட் போட்டு எழுதி வாங்கிட்டான். இவன் ரெண்டு லட்ச ரூபா கட்டிட்டு தான் இந்த கம்பெனி விட்டு வெளியே போகணும். அப்புறம் உடனே இங்கே நாற்பத்தெட்டாயிரம் சம்பளம் என்ன பண்ணுறது, மீண்டும் ஓடு மெட்ராஸ் வந்து மேட்டு மேட்டு வந்து அவங்க அப்பா அம்மாட்டெலாம் பேசி நகை அடமானம் வச்சு ரெண்டு லட்ச ரூபாய் கட்டி கொண்டு கட்டிவிட்டு அவங்ககிட்ட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி கொண்டு வெப்ரோ கம்பெனியில் கொடுத்து சேர்ந்துட்டான். வெறும் ராசி அம்சம் வச்சுதே நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா இன்னும் நிறைய படிக்கணுங்கிற ஆசை வந்து இப்போ ஒரு இந்த அஞ்சு வருஷமாகவே சுத்தாத இடம் இல்லை. கோயம்புத்தூர் மீட்டிங் நடந்தால் அங்கேயும் போயிடுவேன். திருச்சி மாநாட்டில் ஐயா பேசினார், அங்கேயும் போயிருந்தேன். போன வாரம் இருபத்தி எட்டு ஒன்பதாம் தேதி பேசினார். அங்கே திண்டுக்கல் சிண்டாச்சி ஐயா வந்திருந்தார், ஐயாவும் பேசினார். அதனால் மாநாட்டுக்கெல்லாம் போகும்போது என்னென்னா நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டோங்கிற கௌரவம் வந்துச்சுன்னா, தலங்கணம் வந்ததுன்னா ஆண்டவன் தலை தட்டி உட்கார வச்சுருவான். ஒன்றுமே நமக்கு தெரியாது. ஜாதகத்தை பார்த்தோன்னு என்னடா மண்டை பிச்சுக்குது, என்னடா ஒன்றுமே தெரியலேன்னு நம்ம தெரிஞ்சால் ஆண்டவன் அங்கேருந்து அனுப்புவான், செய்தி அனுப்புவான். நம்ம எல்லாம் தெரியும் தெரியும் நினச்சிட்டு ஜாதகத்தை தொட்டமாக அங்கே ஆண்டவன் தட்டிடுவான், வாயை பொத்திடுவான், போடா முழிடான்றான். எனக்கு ஒரு சின்ன வரும்போது என் குருநாதர் நினைப்பேன், சுவாமி எனக்கு ஒன்றும் தெரியல சொல்லுங்க அப்படின்னா போதும், அது ஏதாச்சும் ஒரு விதத்தில் எங்கேயாச்சும் ஒரு விதத்தில் எனக்கு அந்த இது வந்துடும். இது அதனால் என்னென்னா ரொம்ப இந்த ராசி அம்சத்தை வச்சு சொல்லும் போதே எப்படி இருக்குன்னா, இன்னும் அஷ்டவர்க்கம் போட்டு திரேகானம் போட்டு இத்தனையும் எடுத்து சொல்கிறதுனா எவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இதெல்லாமே படித்தேன். ஒருத்தனுடைய ஆயுள் நினை அதுக்கு தான் சொல்கிறேன், அஷ்டவர்க்கம் போடுங்க, ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுங்க. அஷ்டவர்க்கம் போடுறதுக்கு குருநாமரை பிடிங்க, அவங்கள ஓரியாடுங்க, சண்டை போடுங்க, எனக்கு நீ சொல்லிக் கொடுத்தா ஆகணும், அதெல்லாம் எனக்கு தெரியாது. அஷ்டவர்க்கம் போட்டு அதனுடைய பரல் முந்நூற்றி முப்பத்தேழு பரலில் பன்னெண்டு கட்டத்தில் எந்தெந்த இடத்துல பரல் அதிகம் இருக்குது, எந்த இடத்துல கம்மியாக இருக்குது, அதை வச்சே நம்ம அவங்க சொல்லிவிடலாம்.
என்ன அதை வச்சு இப்போ சொல்லும்போது என்னென்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். ஏன்னா அது பன்னெண்டு கட்டத்துக்கும் பரல் எடுத்து போட்டு நம்ம சொல்கிறேன்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் காலம் அவன் உக்காந்துரு, கொஞ்சம் அமைதியாக உட்காந்துரு, நான் சொல்கிற வரைக்கும் நீ அமைதியாக இருன்னு சொல்லி அவனை வாயடித்து உட்கார வச்சுட்டு நம்ம அஷ்டவர்க்கம் போட்டோம்னு வச்சுக்கோ, க்ளீனாக பரல் அடிச்சு சொல்லிவிடலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்சது, நான் இப்படி சொன்னேன். இதெல்லாம் மேற்கொண்டு நிறையா படிக்கணுங்கிற ஆசையில் தான் இப்படி எல்லா கூட்டத்துக்கும் போகிறேன். எல்லா பெரிய பெரிய அறிஞர்கள் நம்ம ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு போகும்போது தான் நமக்கு சில நல்ல ஒரு செய்தியெல்லாம் கிடைக்கும். அதனால தான் எந்த இடத்துல கூட்டம் நடந்தாலும் போகிறேன். அதே மாதிரி ஒருத்தன் மகர லக்கணம், இந்த ஜாதகத்துக்கு உண்மைங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் சொல்கிறேன். மகர லக்கணம், லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் போய் ஆறில் மறைகிறாரு, ஆறில் மறைகிறாரு. அந்த பையனுக்கு சொன்னேன், லக்னாதி மகர லக்னத்துக்கு பத்தாம் லக்னாதிபதி போய் பத்தில் துலாத்தில் இருக்கார், உச்சம் பெற்று உட்காந்துருக்கார். அந்த பத்தாம் வீட்டுக்கு அதிபதி போய் மீனத்தில் உச்சம் பெற்றிருக்கார். ஒரு பாடலை சொன்னேன். பத்துக்கு அதிபன் ஆட்சி உச்சம் பரிவாய் சுவரும் கேந்திரமாய் வித்துக்குரிய தானமுடன் விளங்கும் உடைய தலைமகனை புத்தர் கரிய கைமாலும் புகுந்து காணும் தனவானாம். உன் பையன் பெரிய தனவானா பழப்பம் பையன். அதே அதே இடத்துல மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, எங்கள் ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து குரு பார்க்குறாரு. பிரபல செய்வோன் கூடி பேசும் ஓர் இடத்திற்க தரணியில் உய்த்தார் மாந்த சற்குணம் அதியோராய் பிரபல நகருக்கு புகழதிகாரியாய் விரவிய மனித செம்பன் மிதமலா தனவானா வாங்குற புலிப்பணி. பத்தாம் இடத்துல சூரியன் உச்சமாச்சா, அதை வச்சு சொன்ன உன் பையன் அரசு வேலையில் இருப்பானா? ஆமாங்க அரசு வேலை. பையன் அரசு வேலையில் ஒரு அதிகாரியாக இருப்பானே. ஆமாங்க, இந்த வாத்தியாருங்கெல்லாம் வராங்கல்ல, அந்த வாத்தியாருங்கெல்லாம் ஒழுக்கமாக வேலைக்கு வராங்களான்னு இவன் பார்க்குற வேலைக்கு போகிறானா. என்ன வேலை? எஜுகேஷன் ஆஃபீஸர். அவனுக்கு ஜீப்பு பியூனு எல்லாம். அதிகாரியாக வந்துட்டானே. அந்த பாடல் போய் போகலையே, பாடலுக்கு உண்டானது க அமைப்பு வந்துருச்சுல்ல, அமைப்பாக இருக்கான். ஐயா நல்லா இருக்கான் ஐயா, பையன் ஓரளவுக்கு நல்லா சம்பளம் வாங்குறான் ஐயா, திருமணத்தை கேட்க தான் ஐயா வந்தோம். திருமணத்துக்கும் போது தான் கண்ணை கட்டுது. ஏழு கூட ஆறில் போய் மறைஞ்சாச்சு, விதி கெட்டு போச்சு. சரி மதியம் பாருன்னா சந்திரனுக்கு ஏழாம் இடத்தை பார்த்தா சந்திரனுக்கு ஏழாம் இடத்தை அதிபதி குரு ஆறில் போய் மறையிறாரு, அதுவும் கெட்டு போச்சு. அம்மா நான் சொன்னேன், பையனுக்கு தாரதோஷம் இருக்குது, ஒன்றும் இது இல்லை. பத்தில் இருக்க சனி பகவான் பத்தாம் பார்வையாக பாரு, ஏழாம் வீட்டை பார்ப்பார், சந்திரன் வீட்டை பார்ப்பார் இல்லையா? அங்கேயே தாரதோஷம் வந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அங்கே கடகத்தை பார்ப்பார். ரெண்டு வந்துருச்சா? பையனுக்கு இருதார யோகமாக இருக்குது, தார குற்றம் இருக்குது, நீங்கள் முததாரம் கட்டினா நிலைக்கிறது கஷ்டம், பார்த்து ஒரு விடோ பண்ணும், இல்லை ஒரு பரிகாரம் செஞ்சோ பிடிச்சோ பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். பையன் பார்க்கும்போது முப்பத்தி ரெண்டு வயசு, இன்றைக்கி முப்பத்தி ஏழு வயசு, கல்யாணமே ஆகலை. இந்த ஜோதிடம் பையா அரசு வேலையில் இருக்கான்னு சொன்னது உண்மை, அவன் அரசு வேலையில் அதிகாரியாக இருக்கான்னு சொன்னது உண்மை. பையன் கல்யாணம் அவங்க சொன்னதை கேட்கல, முததாரமே தொலைவிட்டுருக்கிறாங்க, இன்னும் தொலைவிட்டுருக்காங்க. பையனுக்கு கல்யாணம் முப்பத்தி முப்பத்தொம்பது ஆச்சு. என்ன பண்ணுறது? அந்த விதி வேலை தானே செய்யுது. பணம் லட்சம், பையன் லட்சக்கணக்கில் சம்பளம், ஐம்பது ஐம்பது லட்ச ரூபா போட்டு அப்பனுக்கு ஆயாளுக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கான். பணம் வாங்கி சம்பாரிச்சு என்ன பண்ணுறது? விதி எப்படி இருக்க சொல்கிறது கேட்கல, விட்டுட்டேன். விருச்சிக லக்கணம், விருச்சிக லக்கணம் ஏழில் சனி பகவான் இருக்கார்.
உங்கள் பொண்ணு இருதாரத்துக்கு இருதார பையன் வந்தானா கொடுங்க, மொததாரம் போனால் மொததாரம் உங்கள் பையனுக்கு உங்கள் பொண்ணுக்கு நிற்காது, ரெண்டாம் தாரம் பையனாக பார்த்து கொடுங்கன்னு. அவன் கேட்கல, எப்படியா போய் கொடுக்கறது அப்படின்னாங்க. ஒரு ஆறு மாதம் கழித்து அந்த பிள்ளை ஒரு பையனை பழகிட்டு போயிடுச்சு. அந்த பையன் போன பையன் என்னன்னா பெரிய நூல் அது இதெல்லாம் வியாபாரம் பண்ணி பெரிய கோடீஸ்வரனாக இருக்கான். நான் சொன்னேன், ரெண்டாம் தாரம் பையனுக்கு கொடுத்தீங்கன்னா பிள்ளை பெரிய கோடீஸ்வரியாக பழைப்பானே. இப்போ அந்த பையன் லவ் மேரேஜ் பண்ணிட்டு அந்த பிள்ளை போனோன்னே அந்த பையன் எப்படியோ சம்பாரிச்சு இதாகி பெரிய கோடீஸ்வரனாக இருக்கான். இன்கம் டேக்ஸ் கட்டுறான். இந்த பிள்ளை போன யோகம், இந்த பிள்ளை ஒரு அவச்சொல்லான கல்யாணம் தான். பத்து பேர் அரிய கல்யாணம் பண்ணுறது அது சிறப்பான கல்யாணம். பத்து இப்படி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது அது ஒரு அவச்சொல் கல்யாணம். அந்த பையனுக்கு கோடீஸ்வரனாக பிழைக்கிறான், இன்கம் டேக்ஸி வாங்குறான், இன்கம் டேக்ஸ் கட்டுறான். அப்போ இந்த பிள்ளையோட யோகத்தால் தான் அந்த பையன் வாழ்கிறான் இது சொன்னேன். அதே மாதிரி ஒரு அம்மா வந்து மீன ராசி வந்து ஒரு ஜாதகம் பார்த்தாங்க. மீன ராசியான ஏழை நடக்குதா லக்கணங்கள்லாம் சொன்னால் நேரம் ஆகிடும்னு ஐயாலாம் நிறைய பேசுறதுனால சுருக்கமாக முடிக்கிறேன். மீன ராசி வந்தாங்க. இப்போ ஏழரை நடந்தது இல்லையா ரெண்டரை வருஷம், ஒரு பாடலை மட்டும் சொன்னேன். இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? பாரப்பா பனிரெண்டு ஜென்மம் ரெண்டில் பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிறநோயும் அம்மை வேதி சிவசிவா ஜலபயமும் பொருளும் சேதம் கூரப்பா குடியோடி போக செய்வான் கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும் வேறப்பா வெகு பேருக்கு கொடியானாய் விளங்குவான் புதிய நிலை விளம்ப கேளன்னு. என்னங்கய்யா முந்தா நாள் தான் சொன்னீங்க, வீட்டுக்கு முன்னாடி நாலாயிரம் பேரில் வச்சுருந்தேன், எவனோ தூக்கிட்டு போயிட்டான். நான் என்ன பண்ணிட்டோம், அந்த பாடெல்லாம் அப்படி திருட்டு போகணும்னு இருக்குது. வீட்டில் நகை நட்டெல்லாம் இருந்தால் பேங்க்கில் வச்சிரு, பணம் காசுனா ஏடிஎம் கார்டு போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், அது மாதிரி தான் நடக்குது. இந்த பாடெல்லாம் பொய்யே இல்லை, அப்படியே கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்து சொல்லணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அனைவரும் ஒருத்தர் நல்லா இருக்காங்கன்னா கோடிட்டு காட்டுங்க. ஒரு ஒரு ஒருத்தர் வந்தாங்க, ஜாதகம் பார்த்தேன், சொன்னேன். அம்மா அந்த பையனுடைய ஜாதகம் ரெண்டையும் பார்த்தேன், அப்பனுக்கு சரியில்லை. என்னடா இது சரியில்லை, இது எப்பட்றா சொல்கிறது அப்படின்னு சொல்லி போட்டு, ஆமாம் அவருடைய ஜாதகம் அவருடைய ஜாதகம் வலுத்து போச்சுன்னா அப்போ பசங்க ஜாதகம் வேலை செய்யாதில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஜாதகம் அவர் ஜாதகம் பார்த்தேன், அதுவும் தசாபுத்தியும் ஒன்றும் சரியில்லை, ஒன்றும் சே இது இல்லை. உங்கள் வீட்டுக்காரருக்கு அடிக்கடி நெஞ்சு வலிக்குன்னு சொல்கிறாரா அப்படின்னு. ஆமாங்கய்யா சொல்கிறாரு. கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் மருத்துவம் பாரு, கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் இப்போ டைம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு தான் சொன்னேன். ரெண்டு முறை ஆட்டோவில் போய் போய் தப்பிச்சு வந்துட்டார். ஊசி போட்டு ஊசி போட்டு வந்து மூணு ஆட்டோ போனார், டிக்கெட் வாங்கிட்டார். அங்கேருந்து போகும்போது ஆட்டோவில் போகும்போது இறந்துட்டார். அந்த இறந்துடுவாருன்னு சொன்னால் அந்த அம்மா அங்கேயே ஒப்பேறி வச்சுருவாங்க. அது சொல்லவே கூடாது. நம்ம எல்லா ஜோதிடருக்கும் நான் சொல்கிற பணிவான கருத்துனா, ஒருத்தர் இறந்துருவாருன்னு சொல்கிறதுக்கே நம்ம அருகதை இல்லை, தகுதி இல்லை. நம்ம படைத்த பிரம்மா படைத்த பிரம்மானுக்கு தெரியும், அப்போ ஈசனுக்கு தெரியும். ஏன் ஒரு சின்ன உங்களுக்கு அறிகுறி சொல்கிறேன். கலைஞர் தொண்ணூத்தஞ்சு வயசில் இறந்தார். அவருக்கு எத்தனை குழந்தைங்க, எத்தனை பேர்? ஒரு பையனுக்கு கூட அவருடைய அப்பனுடைய மாரக திசை நடந்திருக்காது. ஒரு பேரனுக்கு கூட தாத்தனுடைய மாரக திசை நடந்திருக்காது. அவருடைய ஜாதகம் வலுவாக இருந்து, கடக லக்னம், லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் ராகு, நாலாம் வீட்டில் சனி பகவான், ஏழில் செவ்வாய் ராஜகிரகம். பாருங்கள் எப்படி போய் உட்காந்துருக்கு பாருங்கள். பத்தில் புதன், புதன் ம பத்திர யோகம், செவ்வாய் ஏழில் ருசக யோகம், நாலில் சனி பகவான் அம்ச ஹச சசயோகம். இத்தனை யோகம் இருக்கும்போது அவர் ராஜயோகம், இவர் ராஜாங்கத்தை ஆண்டாரா இல்லையா? அவருக்கு ஆயுள் பலம் அதிகமாக அவருடைய ஜாதகத்தில் இருக்கங்காட்டியும் தானே அந்த இது கிடச்சிது. அப்படியே ஒரு மகனுடைய ஜாதகத்திலே ஒரு இது பண்ணியை வச்சு நம்ம ஆயுளை நிர்ணயிக்க முடியாது. அவருடைய சுய ஜாதகம் நல்லா ஆயுள் வளர்த்துருச்சுன்னா நாமெல்லாம் ஒரு கைகாட்டி தான். இப்போ முச்சந்தியில் ஒரு நாலு ரோட்டில் ஒரு கைகாட்டி நிற்கிதுன்னா இந்த திசையில் போ, இந்த திசையில் போகும்னு கை காட்டுது. அந்த கைகாட்டி தான் நம்ம ஒரு அறிகுறியை எடுத்து சொல்ல வேண்டியதான் நம்ம கடமை. தீர்க்கமாக முடிவே சொல்லவே கூடாது. முடிவே சொல்கிறதுக்கு இறைவன் இருக்கான். நாம் இறைவன் அல்ல, இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு தூதுவன், நம்ம ஒரு வழிகாட்டி. அதுதான் நம்ம சொல்கிறது. என்னென்னு சொன்னால் அப்படி சொல்லி அந்த அம்மா இதாகி போச்சு. ஐயா இதெல்லாம் முதல்ல உங்களுக்கு தெரியுமா? அம்மா தெரியும். தெரிஞ்சு எப்படிம்மா உங்களுக்கு நான் சொல்ல முடியும்? அதெல்லாம் சொல்லக்கூடாதும்மா. அது அதை வந்து அந்த இது பண்ணும்போது அதை சொல்லக்கூடாது. சொல்லியிருந்தால் நான் கொஞ்சம் நான் தான் சொன்னேன். என்ன சொன்னேன்? நெஞ்சு வலிக்குன்னு சொன்னாரா, கூட்டு போய் ஆஸ்பத்திரியில் போய் மருத்துவ சொல்ல பாருன்னு. நீங்கள் அசால்ட்டாக இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்? அது அறிகுறி தான் காட்ட முடியும், அதுக்கு மேலே சொல்ல முடியாது. அவ்வளோதான். ஐயா இன்னும் நிறைய பேசணும்னு தான் எனக்கு ஆசை. இருந்தாலும் அவர் பெரிய மனிதர்கள்லாம் வந்து இருக்கும்போதே உங்கள் வாழ்த்தையா எங்கிருந்தோ வந்தான் இடைசாய நான் என்றான், ஈங்கியவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த மதுரை பாண்டியன் மன்னன் வந்திருக்காரு. அந்த பாண்டியன் மன்னனாலேயே ஒரு ம மரியாதை எனக்கு கிடைச்சதுன்னா எனக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் நினச்சிக்கோ. ஐயா அவினாசி வந்திருந்தார். அவினாசி வந்து அவினாசியில் போட்டோ எடுத்து எங்கே மீட்டிங் போகிறேன் என்னென்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அறிவுத்துணுக்கும் ஒவ்வொரு நமக்கு தெரியாத ஒன்றை சொல்லுவாங்க. அதை சொல்கிறத நம்ம ஹின்ஸ் எடுத்தாலே நாம் மிகப்பெரிய இதை சொல்ல முடியும். இந்த ஒரு இறப்பு இதை மட்டும் மட்டும் யாரும் சொல்லாதீங்கிறத சொல்லி நான் விடைபெறான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச என்ன அறிவுரையை சொல்லியிருக்கேன். என்னோடய வயசில் மூத்தவங்களுக்கு சின்னவனுடைய ஒரு எடுத்துக்காட்டு. என்னோடய வயசு சிறியவர்களால் தான் எனக்கு வயசு எழுபது ஆகுது, எனக்கு இன்னும் வயசு ஆகலை எனக்கு. அதனால் என்னை விட வயசில் சிறியவங்களாக இருக்கிறவங்க என்னை அறிவுரையாக எடுத்துங்க, பெரியவங்க வந்து என்னோடய யோசனையாக எடுத்துங்க. ஏன்னா ஐயாவுக்கெல்லாம் யோசனை தான் சொல்ல முடியும், நம்ம அறிவுரை சொல்ல முடியாது. ஏன்னா புரியுதுங்களா? அவருடைய பாடல் இதெல்லாம் திருச்சியிலே கேட்டேன். அதனால் அவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறத என்னை சுற்றுரையை நிறைவு செஞ்சு விடைபெறுகிறேன். அனை நன்றி, அனைத்து பேருக்கும் நன்றி. இது பேச வாய்ப்பளித்ததுக்கு நம்ம ஐயா மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பழனி பாரதி ஐயாவுக்கு நன்றியினை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நான்.